குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக இந்த காணொலியில் காண்போம். நேயர்களே, நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு கிரக நிலைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுக்க. இரண்டாம் இடமான மீனத்துல ராகு, நான்காம் இடமான ரிஷபத்துல குரு வக்கரமா இருக்காரு. ஆறாம் இடமான கடகத்துல செவ்வாய் நீச்சமா இருக்காரு 6ஆம் தேதி வரைக்கும். 7ஆம் தேதிக்கு மேல நீச்ச வக்கரம் அடைகிறாரு. எட்டாம் இடமான கன்னியில கேது இருக்கிறாரு இந்த மாதம் முழுக்க. 10ஆம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன் இருக்கிறாங்க. இதுல சூரியன் 16ஆம் தேதி 11ஆம் இடமான தனுசுக்கு போயிடுறாரு. புதன் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கரமா இருக்கவர் 16ஆம் தேதிக்கு மேல வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. சுக்கிரன் உங்களுடைய 11ஆம் இடமான தனுசுல இந்த மாதம் முழுக்க இருக்காரு. 27ஆம் தேதி போல 12ஆம் வீட்டுக்கு மகரத்துக்கு போயிடுறாரு. நேயர்களே, இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக நிலைகள். இப்போ உங்களுக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதனால பலவித குழப்பங்கள் ஓடிட்டு இருந்த மனசுக்குள்ள கொஞ்சம் தெளிவு இருக்கும். சோம்பலும் காரிய தடங்களும் எதை எடுத்தாலும் ஒரு தாமதம் அப்படின்ற நிலையும் அது கொஞ்சம் இருக்கதான் செய்யும். ஜென்ம சனி விலகுற வரைக்குமே அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும். விரையாதிபதி சனி லக்னத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால கடந்த சில மாதங்களா இருந்த தேவையற்ற செலவுகள், தண்ட செலவுகள், அவசர திடீர்னு எதிர்பாராத பண விரயம், மனக்குழப்பம், ஒரு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் விலகிடும். தலைப்பகுதியில் ஏதாவது அடிபட்டு அல்லது ஏதாவது கண்ணாடி கண்ணில் வந்துட்டு பாதிப்பு இருந்து அதுக்காக சிறிய ஒரு அறுவை சிகிச்சை மாதிரிலாம் இது வரைக்கும் செஞ்சிருந்தீங்கன்னா சனி வக்கரமா இருக்கும்போது அதனுடைய நன்மை வந்துட்டு இப்ப நல்ல, அதனுடைய பலன் நல்ல பலன் இப்ப கிடைக்கும். அதாவது சனி வக்கரமா இருக்கும்போது உங்களுக்கு நடந்த கெடுதலுக்கெல்லாம் இப்ப நன்மை பதிலுக்கு கிடைக்கும். சனி வந்து கடந்த ஜூன் மாதத்துல இருந்து வக்கரமா இருக்காரு. ஸோ அதை நீங்க கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. தன லாபாதிபதி குரு சுக ஸ்தானமான 4ஆம் இடத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்காருங்க. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது நன்மை தான். ஆனா அவர் வக்கரமா இருக்கிறது கொஞ்சம் குடும்பத்தாருக்காக செலவுகள் வரலாம். தாயாரினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் சில சிறு சிறு அசௌகரியங்கள் வரலாம். வீடு ஏதாவது மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் வாடகைக்கு குடியிருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா.
வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்ய வேண்டியிருந்தால் செய்யுங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா இந்த டைம்ல செலவு வரும் வீடுக்கு, சொந்த வீடாக இருந்தால். ஆனால் அதே மாதிரி செலவு ஓவராகவும் போயிடாத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஸ்ரத்தையாக பார்த்துக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஆளை போட்டுட்டு எல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா டபுள் மடங்கு செலவாயிடும், வேலையும் ஒழுங்காக நடக்காமல் போயிடும். தேவையற்ற குழப்பங்கள், பயம், இது போன்ற விஷயங்கள் அப்பப்போ வந்து போகும். 4ஆம் இடத்தில் வக்கர கிரகம் இருந்தாலே இது நடக்கிறது தான். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி புதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்திருக்கார். முதல் 15 நாட்கள் இந்த புதன் வக்கரமா இருக்காருங்க. அது ஒரு நெகட்டிவ் தான். ஆனாலும் பிற்பகுதி, அதாவது 16ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு பாசிட்டிவான சூழலுக்கு வர்றாரு. சூரியனும் விலகிடுறாரு. லாபஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய அதிபதி இருக்கும்போது பொருளாதார வளர்ச்சி இருக்கும். ஒரு அமௌண்ட் வர வேண்டி இருந்தா வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். நல்ல முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். சொத்து அல்லது வீடு அல்லது ஒரு காலி நிலம் ஏதாவது வாங்குறதுக்காக நீங்க ஐடியா வச்சிருந்தீங்கன்னா, அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளும் ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். பூர்வ புண்ணியாதிபதி நல்லா இருக்கிறது. அதாவது முதல் பாதியிலுமே வக்கரமா தான் இருக்காரு. அப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் சில சில தடங்கல்கள் எல்லாம் முடிஞ்சாலும் லாஸ்ட்ல ஏதாவது ஒண்ணு வந்து ஒரு வேலையை கரெக்டா முடிக்க விடாம பண்ணிட்டு இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். பட் பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த மாதம் முழுக்குமே கிடையாது, கவலைப்பட வேணாம். காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல முதல் 15 நாட்கள்ல முடிவுகள் எடுக்க வேண்டாம். காதலை விட்டு விலகிறதுனாலும் புதுசா காதல்ல இறங்குறதுனாலும் முதல் 15 நாட்கள் எந்த முடிவுகளும் செய்ய வேண்டாம். காதலர்கள் முதல் 15 நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும், வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது 15 நாட்கள் நல்ல சுகமான நல்ல புரிதல் மிகுந்த ஒரு அமைப்பு இருக்கும். உயர்கல்வி விஷயங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த speculation, share market, crypto marketing, ஜோதிடம், தொழிலாதார, அதாவது ஒரு தொழிலுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, ஒரு ஃபைனான்ஸ் அட்வைஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது பாதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் அல்லது வேற ஏதாவது கோர்ஸுக்கு படிக்கிறதுக்காக ஃபீஸ், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன செலவு முதல் 2 வாரங்கள் இருக்கலாம். பிற்பாடு அது நல்ல குழந்தைகளால் நல்ல முன்னேற்றம், நல்ல மார்க் வாங்குறது, பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான செயல்கள் செய்யறது, கொஞ்சம் ஓரளவுக்கு பிள்ளைகள் நினைச்சு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவு கடந்த சில மாதங்களை விட இந்த மாசம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். புரிதல் கொஞ்சம் இருக்கும். அப்பப்போ இந்த சனி பார்வை இருக்கிறதுனால 7ஆம் வீட்டுக்கு சின்ன சின்ன எங்க இருந்தாவது பிரச்சனைகள் அப்பப்போ உருவாகும். இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பொறுமையா கொண்டு போங்க. சரியான ஒரு எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், எதா இருந்தாலும் நமக்குள்ள வச்சுக்கலாம், வெளியில கொண்டு போக வேணான்ற புரிதலோட இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஈஸியா தீர்த்துடலாம். ஒரு சுமூகமான ஒரு நிலைமை ஏற்படும். கூட்டு தொழில் செய்யறவங்க உங்க தொழில் விஷயத்துல கவனமா இருக்கணும். மீடியா, அதாவது சமுதாயத்துல உங்களுடைய ஃபேஸ் தெரிகிற மாதிரியான துறைகள், யூடியூப் ஆகட்டும், அட்வர்டைஸ்மெண்ட் ஆகட்டும், ஒரு பொதுத்துறையில் இருக்கிறவங்களாகட்டும், சினிமா ஆர்டிஸ்ட் ஆகட்டும், ஒரு சிங்கர், டான்சர் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மீடியாவில் வந்துட்டு கொஞ்சம் அடிக்கடி மூஞ்சி வர்ற மாதிரி இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைம்ல அந்த இமேஜ்ன்ற விஷயம் கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனம். ஆல்ரெடி 2ஆம் வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கிறதுனால அதுலேயே வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் அவங்களால வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால கொஞ்சம் இப்பயும் கவனமாகவே இருங்க. குடும்பத்தார்கிட்ட கூட புருஷன் பொண்டாட்டின்னு இல்லை, குடும்பத்தில் வந்துட்டு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா இந்த மாதிரி உறவுகள்கிட்ட கூட சிறு எதிர்பாராத மனஸ்தாபங்கள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதார வரவு திருப்திகரமாக இருக்குங்க. கையில் காசு நல்ல தேவைக்கு புழங்கும், காசுல பிரச்சனை கிடையாது. செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் விரையாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால காசு தேவைக்கு கையில கண்டிப்பா இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்தில் நீச்சமா இருக்காருங்க. 7ஆம் தேதிக்கு பிறகு நீச்ச வக்ரமாகிறாரு. இந்த முயற்சி ஸ்தானாதிபதி நீச்சமா இருக்கிறதும் நீச்ச வக்ரமா இருக்கிறதும் புதிய முயற்சிகளுக்கு சில எதிர்பாராத தடங்கல்கள் ஏற்படலாம். இரண்டாவது பாதி இந்த மாசத்துல நீங்களே சரி இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நிறுத்தின ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கூட திடீர்னு ஸ்டார்ட் ஆகி டக்குன்னு நல்லா வேகமா போகலாம். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு. 10க்குரியவராகவும் செவ்வாயே வர்றதுனால கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கடந்த 4 மாதங்களை கம்பேர் பண்ணும்போது பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா 10க்குரியவரும் நீச்ச வக்கரமா இருக்காரு, 10ஆம் இடத்தை சனியும் பார்க்குறாரு. வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனம். தொழில் பண்றீங்களான்னா தொழில் அதிக கவனம், சிரத்தை செலுத்துங்க. பில்லெல்லாம் கரெக்டாக கட்டிட்டாங்களா, கரண்ட் பில்லாம் கட்டிட்டாங்களான்னு பாருங்க. வேலை பார்க்குற நபர்கள் வந்து கரெக்டாக எல்லாம் பண்றாங்களா, அந்த மாதிரி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கோங்க. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் சிறு சிறு குடும்ப பிரச்சனைகளுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் நடுவில் நின்று இது பண்ணுற மாதிரி வரும். அதனால சில மன உளைச்சல்கள் வரலாம். அப்பப்போ கொஞ்சம் டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. கையில் காசு புழக்கம் இருக்கும், தேவைக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாரம்பரிய தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் கடந்த 4 மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கு, கவலைப்படாதீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் கும்பத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல மாதம் தான். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முனீஸ்வரர் மற்றும் காவல் தெய்வங்கள். அனுகூலமான எண்கள் 8, 17, 26. ராசியான நிறம் சாம்பல். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை. நேயர்களே, இதுவரை நான் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா கமெண்ட்ல எழுதுங்க. வேற ஏதாவது கேள்விகள் நான் சொல்லாமல் விட்டிருந்தாலும் அந்த கேள்விகளை கேளுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுடைய ஜனன ஜாதகம் சார்ந்த கேள்விகளை யூடியூப் கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோன் நம்பர் உங்களுக்கு அந்த யூடியூப் வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன், அதில் கேளுங்க, உங்களுக்கு துல்லியமாக கணிச்சு பலன்களை தர்றேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.